வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் எல்லோருக்குமே ஒரு ஆசை ஒன்று இருக்கும். அதாவது நமக்கு வந்து இந்த அதிர்ஷ்டம் வராதா, யோகம் அடிக்காதா. அதாவது இந்த அதிர்ஷ்டம் யோகம் அப்படின்னு எதை சொல்கிறோன்னா, ஏதாவது புதையல் யோகம், ஏதாவது திடீர் பண வரவு, விபரீத ராஜ யோகம், இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பம்பர் குழுக்கள் மாதிரி ஏதாவது அடிக்காதா அப்படின்றது. அதாவது எதை பேஸ் பண்ணால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டு, முந்தைய காலத்தில் ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா இந்த லாட்ரி, இங்கே குதிரை பந்தயம், இந்த 3 சீட்டு விளையாடுறது, கிளப்பில் சீட்டு விளையாடுறது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இதெல்லாமே பார்த்தோன்னா நம்மளோட அதிர்ஷ்டம் இருந்தால், அதிர்ஷ்டம் என்பது அது இஷ்டத்துக்கு வரதான், அது பேருக்கே அதிர்ஷ்டம். ஸோ அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாருக்குமே ஈடுபாடு இருக்கும். பட் எல்லோருமே நம்ம இதை பண்ண மாட்டோம். ஏன்னா நிறைய பேருக்கு அதில் ஆசைகள் இருந்தாலும் அதனால் நம்ம பணம் இழந்துருவோன்ற பயம்தான் நிறைய பேருக்கு இருக்கும். பட் சில பேருக்கு இதுவே வந்து ஒரு தொழிலாக கூட இருக்கும். எப்படியாவது இதில் ஒன்றை போட்டு பத்து பிடிச்சிடணும் அப்படின்றது. ஏன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டு, இப்போ ஷேர் மார்க்கெட்டு, இதுக்கு முன்னாடி இந்த லாட்ரி, குதிரை பந்தயம், ரேஸு, 3 சீட்டு விளையாடுறது, இந்த மாதிரி சூதாட்டங்களை பேஸ் பண்ணி தான் அமர்ந்து இருக்கிறது. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா 1 100 ஆக்குறது, 100 1000 ஆக்குறது, 1000 லட்சம் ஆக்கக்கூடிய ஒரு அம்சம். ஸோ இதுக்கெல்லாம் நமக்கு தேவையானது அதிர்ஷ்டம். அதில் ஜெயிக்கணும் அப்படின்னா லைஃப்பில் எல்லாத்துக்குமே அதிர்ஷ்டம் தேவை தான். பட் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வெற்றி பெற வேண்டும், அதில் நம் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் முக்கியமாக தேவையான அதிர்ஷ்டம். அது இருந்தால் தான் இதிலெல்லாம் வெற்றி பெற முடியும். சரி, இந்த வீடியோவில் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு நன்மை அளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்படின்றதான் பார்க்கலான்னு இருக்கோம். ஷேர் மார்க்கெட் யாருக்கு செட் ஆகும், எப்படிப்பட்ட அமைப்பு உள்ளவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருப்பாங்க, அந்த ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களா அது வேற. பட் ஷேர் மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் வரக்கான காரணம் என்ன, அதனால அதுக்குரிய ஆதிபத்தியங்கள் என்ன, காரத்துவங்கள் என்னன்றதான் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ பொதுவாகவே ஷேர் மார்க்கெட் அப்படின்னா காரத்துவ பெற்ற கிரகம் யாருன்னா புதன் தான். புதன் தான் கால்குலேஷன், மேக்ஸு, கணக்கு, இதெல்லாமே புதன் தான். ஸோ இதுக்கான காரணகர்த்தா அப்படின்னு பார்த்தா புதன். காரத்துவம் படைத்த கிரகம் யாருன்னா புதன் தான். சரிங்களா? சரி, 3, 11 கூடிய அந்த ஸ்தானங்கள் வந்து உபஜயஸ்தானம் பேர். அதுக்கு வந்து ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் வந்து அந்த ஸ்தானம் தான் வந்து ஷேர் மார்க்கெட்டான ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கால்குலேஷன் போட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்றது 3, 11 கூடிய இடங்களாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் பொதுவான விதி தான். பட் ஒருத்தருக்கு இந்த ஷேர் மார்க்கெட் மட்டும் நான் சொல்லல, பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கிறவங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரின்றது தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேன் பண்ணிருக்காங்க, மற்ற ஊர்லலாம் இருக்குது, மற்ற ஸ்டேட்லலாம் இருக்குது. ஸோ அப்புறமா இந்த லாட்ரியில் ஜெயிக்கிறது, இந்த சீட்டு விளையாடி ஜெயிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கிறது, இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரி விஷயம். அது இல்லாமல் இப்போ சமீபத்தில் நம்ம ஊரில் நடந்துருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தா 2 மாசத்துல 2-3 லட்சமாக திருப்பி தரேன், 5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா 5 மாசத்துல 10 லட்சமாக தரேன் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் எல்லாம் இப்போ ஓடிட்டு இருக்கு. அது வாங்கணும்னு ஓடிட்டு தான் இருக்கான், அது வேற பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி அவங்க ஆசை இருக்கும்ல, அதாவது நோகாமல் நொங்குக்கணும், கஷ்டப்படாமல் எப்படியாவது பெரிய பணக்காரன் ஆகிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பு உள்ளதான் இந்த ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, லாட்ரி எல்லாமே அது சம்மந்தப்பட்டது தான். பட் உண்மை என்னென்னா அந்த ஷேர் மார்க்கெட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தானே தவிர இன்வெஸ்ட்மெண்ட்டான ஒரு விஷயம் தான். பட் இப்போ அதை யாருமே அப்படி பார்க்கறது இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் யாரும் பார்க்கறது இல்லை. எப்படியாவது லாட்டாக அடிச்சிடலாமா, 100 ரூபா போட்டு 1000 ரூபா அடிக்க முடியுமா அப்படின்றது தான் எல்லோரோட கண்ணோட்டமும் இப்போ நாட்டில் நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஷேர் மார்க்கெட், மற்றபடி இந்த புதையல் யோகம், இந்த மாதிரி லாட்ரியில் அடிக்கிறது, பம்பராக அதிர்ஷ்டத்தில் வரணும், அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கிறவங்க அவங்க ஜாதகட்டத்தெலாம் எப்படி இருக்கும், மெயினாக இந்த ஷேர் மார்க்கெட் மட்டும் இன்னைக்கு பேசுவோம். ஸோ அப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஜெயிக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சிடணும், ஒன்றை போட்டு 1000 எடுத்தணும் அப்படின்ற அந்த மன தாக்கம் உள்ள நபர்களின் ஜாதகத்தெல்லாம் பாருங்களேன். அவங்க லக்கணத்துக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தோட ஆதிபத்தியங்கள் வலிமை பெற்றிருக்கும். 6, 8, 12 அவங்க லக்கணம் எதுவாயினும் அந்த லக்கணத்துக்கு 6, 8, 12 ஆதிபத்தியங்கள் வலிமையாக இருக்கும். ஆதிபத்தியங்கள் வலிமையாக இருந்தால் அவங்களோட அதிபதி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இதான் விஷயம். ஸோ 6, 8, 12 அதிபதி, 6, 8, 12 அதிபதி வலிமை பெற்றிருந்தால் இவனுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அந்த எண்ணங்கள் வரும். திடீர் பண வரவு வரணும், விபரீத ராஜயோகம் வரணும், திடீர் அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு அந்த எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்காக எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். அதில் அவன் ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களா அப்படின்றத மற்ற கிரகநிலையை வைத்து உங்கள் லக்கணமும் மற்ற கிரகநிலையும் வைத்து நடைமுறை தசாபுத்தி வச்சு சொல்கிறது. பட் மெயினாக 6, 8, 12 தசா 6, 8, 12 அதிபதி வலிமை பெற்றிருந்தாலே அவனுக்கு அந்த மோகம் இருக்கும். எப்படியா எதுலையாவது ஒன்றை போட்டு பெருசாக பிடிச்சிடணும், அதாவது சின்ன மீனை போட்டு பெரிய திமிங்கலத்தை பிடிச்சாகணும் அப்படி அந்த எண்ணம்ன்றது நார்மலாகவே இருக்கும். நீங்கள் என்ன ஷேர் மார்க்கெட்டை ஜெயிச்சவங்க ஜாதகத்தை பாருங்க, இல்லை தோத்தவங்க ஜாதகத்தை பார்த்தாலும் சரி, அவங்க ஜாதகத்தெல்லாம் வேணா பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை சொந்தக்காரங்க யாரோ இருப்பாங்க, ஜெயிச்சவங்க தோத்தவங்க எவனா யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஜாதகத்தில் 6, 8, 12 அதிபதிகள் வலிமையாக இருப்பாங்க. வலிமையாக இருப்பாங்கன்னா ஆட்சி உச்சம் பெறுவது, இல்லை அதுக்கு நட்பு திரையோடு இருப்பது, இல்லை தன் வீட்டை தானே பார்ப்பது, இந்த மாதிரி விஷயத்தை கொடுப்பது. இந்த மாதிரி அமரப்பெற்றாலும் அவனுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும். எப்படியாவது நம்ம கோட்டீஸ்வரன் ஆகிடும், கோட்டீஸ்வரன் ஆகிடும், கஷ்டமே படாமல் ஈஸியாக அடிச்சிடணும், லாட்டாக பிடிச்சிடணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கும். சரிங்களா? இது ஒன்று. பட் அந்த மாதிரி இல்லை ஜெயிக்கணும், 6, 8, 12 அதிபதி வலிமையாக இருந்தால் அதில் ஈடுபாடு இருக்கும். பட் அவங்க அதில் ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க அந்த அதிர்ஷ்டம் சொல்லக்கூட 5ஆம் இடம் நல்லா இருக்கணும் ஒன்று. பட் அது நல்லா இருந்தால் போதுமானா நிச்சயமாக போதாது. இது எல்லாமே எதுக்கு பண்ணுறோம்? இந்த ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை வேறு எதுவும் சூது ஆட்டம் சொல்லக்கூடிய குதிரை பந்தயம், லாட்ரி எதுவாக இருந்தாலும் அதில் எதை பேஸ் பண்ணி பண்ணுறோம்? நமக்கு வருமானம் வரணும், சம்பாத்தியம் இருக்கணும், காசு பணம் கைக்கு வரணும் அப்படின்னா. அப்போ அந்த காசு பணம், தன வரவு, சம்பாத்தியம், வருமானம், பொருளாதாரம் எல்லாமே லக்கணத்துக்கு 2ஆம் இடம் தான். அவங்க ஜாதகத்து ஃபஸ்ட்டு 2ஆம் இடம் நல்லா இருக்கணும், 2ஆம் அதிபதியும் நல்லா இருக்கணும். அது நல்லா இருந்துட்டா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி அமைப்பில் போனாலும் வெற்றி பெறுவீங்க, இல்லை வேறு ரூபத்தில் உழைச்சி சம்பாதிக்கும் போனாலும் வெற்றி பெறுவீங்க. ஸோ ஏன்னா உங்கள் கையில் பணம் தங்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் இடம் நல்லா இருக்கணும்.
ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும். சரியா? ஸோ இந்த ஷேர் மார்க்கெட்டில் போகி வெற்றி பெற வேண்டுமென்றால் உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் ஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்கணும். இயல்பாகவே ரெண்டாம் ஆதிபத்தியம் சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதியும் நல்லா இருக்கணும். நடைமுறை தசாபுத்தி வந்தால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஆனால் இந்த ஷேர் மார்க்கெட்டில் போய் வெற்றி பெறணும் அப்படின்ற ஈடுபாடு, அந்த மோகம் உள்ளவங்களோட ஜாதக கட்டத்தில் 6, 8, 12 அதிபதி வலிமை பெற்றிருக்கும். அவங்க தான் இந்த மாதிரி அமைப்பில் போவாங்க. அதுதான் இன்ட்ரெஸ்டே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கும். எல்லாருமே ஷேர் மார்க்கெட்டில் போகிறாங்களா, எல்லாருமே இன்ட்ரெஸ்ட் வராங்க, எல்லாருமே அதில் போக மாட்டாங்க. அதில் போய் ஜெயிப்பாங்க, சில பேர் தோப்பாங்க. அந்த ஜெயிக்கிறவங்களும் சரி தோக்கிறவங்களும் சரி அந்த 6, 8, 12 அதிபதிகள் வலிமையாக இருக்கும். சரிங்களா? சரி, இதை வந்து நம்ம எக்ஸாம்பிள் ஒரு ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். இது என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான். ஸோ ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்க. அவர் பிறந்திருப்பது மகர லக்னம். லக்னத்தில் சனி, ஆறாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் குரு, 10ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன், 11ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் புதன், 12ஆம் இடத்தில் ராகு. அட் பிரசன்ட் ஒரு நடைமுறையோட சனி திசையில சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு. இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம் தான். சரிங்களா? ஸோ இவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு தொழில் பண்ணிட்டு இருக்காரு, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஓரளவுக்கு வருமானத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறார். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல பிரச்சனை இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டில் வண்டி ஓடிட்டு இருக்கு. ஸோ அதை நம்ம இன்னும் நல்லா என்லார்ஜ் பண்ணலாமா, இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்லா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமா, போட்டால் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றதான் இவரோட கேள்வி. சரி, இவருக்கு நடைமுறையில் சனி தசையில் சுக்கிர புத்தின்னு சொன்னோம். ஆல்ரெடி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கார், இது வரையும் எந்த வித பிரச்சனையும் நல்லபடியாக தான் வண்டி ஓடிட்டு இருக்கு. இது இப்படியே கண்டினியூஸ் இன்னும் பெரிய அமௌண்ட் லைஃப்பில் போட்டு நல்ல லாபம் வருமா அப்படின்ற கேட்கறது தான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணார். சரி, இதில் நம்ம சொன்ன விதி என்ன அப்படின்னா, 6, 8, 12 அதிபதி நல்லா இருக்கணும், அது இருந்தால் அது இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த 6, 8, 12 அதிபதி நல்லா இருக்காங்களா அப்படின்னா, ஆறாம் இடத்துல யார் நிற்கிறா? கேது நிற்கிறார். ஆறாம் அதிபதி 6க்கு 6ல் மறைஞ்சு லாபஸ்தானத்தில் இருப்பதுன்றது சிறப்பு. இது புதனுக்கு சிறப்பா அப்படின்றத, ஏன்னா புதன் செவ்வாவோட கூடனா சிறப்பு இல்லை அப்படின்னு நானே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பட் இந்த இடத்துல நம்ம அதை கான்செப்ட் பண்ணலாம். ஆறாம் அதிபதி நல்லா இருக்கா, 6 கூடிய 6க்கு 6 மறந்து லாபஸ்தானத்தில் இருப்பதுன்றது சிறப்பு. இந்த லக்கணம் எந்த ஒரு லக்னத்துக்கும் 6 கூடிய அதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பதுன்றது சிறப்பு. ஸோ அதுக்கு வீடு கொடுத்தது இந்த ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். அப்போ ஆறாம் அதிபதி வலிமையாக தான் இருக்கார், வலிமை இழக்கிறார். ஒன்று. ரெண்டாவது எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதி சூரியன். இந்த சூரியன் எங்க நிற்கிறார்? லக்னத்தை அவரும் லாபமனையில் அமர பெற்றிருக்கிறார். 11ஆம் இடத்துல யார் நிற்கிறா பாருங்க, குரு. இந்த குரு வந்து சிம்ம மனைக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியாக வருவார். சிம்ம மனைக்கு ஒருத்தரை யோகாதிபதியும் அவரே, ஒருத்தரை பாவியும் அவரே. ஆனால் சிம்மம் சொல்லக்கூடிய அந்த சூரியனுக்கு நட்பு தரம் தான். ஸோ அந்த இடத்துல குரு அமர்ந்திருப்பது அப்படின்றது அந்த சிம்மம் வீடுக்கு கெடுபலனை கொடுக்க போவதில்லை. அப்போ எட்டாம் ஆதிபத்தியம் நல்லா தான் இருக்கு. எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் எட்டாம் இடத்துக்கு தன லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனோடும், எட்டாம் இடத்துக்கு சுக பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயுடன் அமர்ந்திருப்பது அந்த சூரியனுக்கு வலிமை.
ஸோ அப்போ அந்த ஆட்டோமேட்டிக்காக 8ஆம் இடமும் கொஞ்சம் இந்த இடத்துல ஸ்ட்ராங் ஆகுதா? இது ரெண்டாவது. மூணாவது பாண்டாம் அதிபதி. பாண்டாம் அதிபதி குரு தான். குரு ஆல்ரெடி 8ல் மறைஞ்சிட்டாரே அப்படின்னு சொன்னாலும் 12ல் ராகு நிற்கிறது அப்படின்னாலும் தன் வீட்டை தானே பார்க்கிறார். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்ல ஒரு ப்ளஸ். தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்க. இந்த லக்கணம் இல்லை, இந்த ஜாதகம் சொல்லல, பொதுவாகவே. ஏன்னா தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் வந்து ஒரு ஆட்சி பெற்றற்கு நிகரான வலிமையை கொடுக்கும். அந்த வீடும் கிடையாது, அந்த கிரகமும் அவ்வளோ சீட்டில் கிடையாது. ஏதாவது ஒரு வலிமைன்றது நிச்சயமாக இருக்கும். ஆட்சி பெற்றிருக்காருன்னு சொல்ல வரல, ஆட்சி பெற்ற நிகரான வலிமை இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ 6, 8, 12 அதிபதிகள் ஆதிபத்தியங்கள் நல்லா இருக்கு. நான் 6, 8, 12, 6, 8, 12 கிரகம் காரத்துவம் நல்லா இருக்குன்னு சொல்ல வரல, நான் ஆதிபத்தியங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வரேன். சரிங்களா? ஸோ பொதுவாக 6, 8, 12 நல்லா இருக்கணும் அப்படின்னா அது சுபகிரகங்கள் பார்வை சேர்க்கை பெற்றிருக்கணும். நான் பொதுவாக சொல்ல வரல, அந்த உங்கள் லக்கணத்துக்கு எது 6, 8, 12 வருதோ அந்த ஆதிபத்தியம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். அது இந்த இடத்துல நல்லா இருக்கு. அடுத்தது நடைமுறையில் தசா புத்தி என்ன? சனி தசையில் சுக்கிர புத்தி ஓடுது. சனி தசை சுக்கிர புத்தி. இப்போ நடைமுறை சனின்றது லக்கணத்துக்கு லக்கணாதிபதி தசை தான் சிறப்பு. ராசிப்படி பார்த்தீங்கன்னா ராசிக்கு சுக பஞ்சமாதி முதல் தர யோகாதிபதி தான் சனி. ரெண்டு ஆங்கிளுமே சனி தசைன்றது லக்கணத்துல இருந்து அமரப்பெற்று நடப்பதுன்றது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவரோட தனஸ்தானம் எப்படி இருக்கு, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். தனஸ்தானம் அப்படின்றது ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்காரு? ரெண்டாம் அதிபதி அதே சனி பகவான் தான். சனி லக்கணத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது சிறப்பு. ஆனால் அந்த சனி 10ஆம் பார்வை யாரை பார்ப்பார்னா சந்திரனையும் சுக்கிரனையும் பார்ப்பார். இது ஒரு வகையில சிறப்பு, ஒரு வகையில சிறப்பு இல்லாத ஒரு மைனஸான ஒரு விஷயம். ஏன்னா சுக்கிரனை பார்த்திருந்தால் மட்டும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல சுக்கிரனோடு மட்டும் இல்லை, அந்த இடத்துல சந்திரனும் கூடப்பட்ட நிலையில் தான் நிற்கிறார். ஏன் இதை சொல்றேன்னா, இப்போ ஒரு தசை நடக்கக்கூடிய தசநாதன் சனி தான். அந்த சனிக்கு சுக்கிரனும் நட்பு, சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகம். அதுக்கும் சனிக்கும் சுக்கிரனும் ஏதாவது தொடர்பு இருந்தால் சனி தசை நல்லா இருக்கும். ஸோ சனியின் பார்வை அமரப்பெற்றிருப்பது சுக்கிரனுக்கு சிறப்பு, சனிக்கும் சிறப்பு. ஆனால் இப்போ அந்த சனியோட சந்திரனும் லிங்க் ஆகி தான் இருக்கார். இது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ஒன்று. ரெண்டாவது, ரெண்டாம் இடம்ன்றது அது தனஸ்தானம் சொன்ன. இந்த ரெண்டாம் இடம்ன்றது கும்பமனை. ரெண்டாம் இடம்ன்றது கும்பமனையாக வரும். அந்த கும்பமனைக்கு ஆப்போசிட் பிளானட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதனும் தான். அந்த கும்பமனைக்கு லக்கணத்துக்கு சொல்ல வரல. அந்த கும்பமனைன்றது லக்கணத்து ரெண்டாம் இடத்துக்கு 3, 8ன்னு சொல்லக்கூடிய ஆப்போசிட்டான பிளானட் யாருன்னா செவ்வாயும் புதனும் தான். புதன் வந்து ஒரு பஞ்சமாதிபதியாக அந்த கும்பராசிக்கு வந்தாலும் அவரே அஷ்டமாதிபதியாக வருவார். ஸோ அந்த இடத்துல செவ்வாயுடன் கூடும்போது அவருக்கு அந்த ஆப்போசிட்டான ஆதிபத்தியம் தான் வேலை செய்யும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த செவ்வாய் புதன் காம்பினேஷன் பெற்று அந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்வை செய்வது அப்படின்றது சிறப்பு இல்லை. இது ஒன்று.
ஸோ இப்போ அப்போ நடைமுறையில் தசா புத்தி என்ன? சனி தசையில் சுக்கிர புத்தி. இவர் சனி தசை சுக்கிர புத்தி இருக்க வரைக்கும் சிறப்பாக தான் இருக்கும். மிகப்பெரிய கெடுபலன் அப்படின்லாம் ஒன்றும் வந்துடவே வந்துடாது. ஆனால் இந்த ஜாதகக்காருக்கு சனி தசையில் சூரிய புத்தி வரும்போது பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். சூரிய புத்தி கூட சமாளிச்சிடும். ஏன்னா சூரிய புத்தி அஷ்டமாதிபதி பாதகத்தில் தான் இருக்கார், ஒன்றும் பெரிய தவறுலாம் இல்லை. கெட்டதரம் மேலும் கெடுவதுன்றது சிறப்பான ஒரு விஷயம் தான். ஸோ செவ்வாயோடன் இருப்பதுன்றது பெரிய கெடுபலன் வராது. ஆனால் இந்த சனி தசையில் சூரிய புத்தியில் சில பல பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய லெவலில் தாக்காது. சனி தசையில் சந்திர புத்தியிலேருந்து இவருக்கு நிச்சயமாக பிரச்சனை வரும். சனி தசை செவ்வாய் புத்தி சூளுக்கு எடுத்துரும். இதுதான் கான்செப்ட். எதில் பிரச்சனை வரும்? நிச்சயமாக பொருளாதார ரீதியாக தான் பிரச்சனை வரும். என்ன காரணம் அப்படின்னா, லக்னத்திற்கு லக்னாதிபதி சனி பகவான் சொன்னாலும் லக்னத்துக்கு 7 கூடிய சந்திரன் லக்னத்து ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரத்தில் அமர்ந்ததே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மைனஸான விஷயம். அப்போ சனி தசையில சந்திர புத்தி, சனியின் பார்வை பெற்ற சந்திரன் அந்த இடத்துல சுக்கிரனோட கூடப்பட்டு இருந்தாலும் சுக்கிர புத்தி சிறப்பென கொடுக்கும். ஆனால் சந்திர புத்தி கொடுக்காது. ஏன்னா லக்னத்தை ரெண்டு மாரகாதிபதிகளாக தான் வருவாங்க, சனியும் சந்திரனும். ஸோ ரெண்டுமே வந்து கூடி இருக்கிறனால அப்போ சனி தசையில சந்திர புத்தியில பிரச்சனை நிச்சயமா இவருக்கு வரும். ஒன்று. அடுத்து வர்றது செவ்வாய் புத்தி. ஆல்ரெடி செவ்வாய் புத்தின்னு சொல்லிட்டோம். செவ்வாய் புதன் ஒன்று கூடி செவ்வாயின் பார்வை நாலாம் இடத்தை பார்வை செய்து கொண்டிருப்பதனால் நிச்சயமா அந்த செவ்வாய் புத்தியிலையும் பிரச்சனை வரும். செவ்வாய் புத்தியில் நிச்சயமா பண இழப்பீடு, பண இழப்பீடை பண்ணும், பணத்தை தொலைக்கணும், தனஸ்தானம் சம்பித்து போக வேண்டும் என்பது விதி பயணம் அந்த இடத்துல வந்து நிற்கும். ஏன்னா ஸோ சனி தசை சந்திர புத்தியும் சரி, சனி தசை செவ்வாய் புத்தியும் சரி சிறப்பினை கொடுக்காது. ஸோ இந்த ஜாதகருக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சார் நீங்கள் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சனி தசை சுக்கிர புத்தி இருக்கிற வரைக்கும் நல்லது தான், அதுக்கு மேல் நீங்கள் இதை பண்ண வேணாம், அதோட கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்ற. ஏன்னா அடுத்த ஒரு தசா புத்தி சிறப்பு இல்லை. ஆனால் இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த சுக்கிர புத்தியில் நல்ல ஒரு ஏர்ன் பண்ணுவார், நல்லா சம்பாதிப்பார். சம்பாதிச்ச பணத்தை காப்பாற்றி வச்சுக்கோங்க, மேற்கொண்டு திருப்பி அதையே திருப்பி மேற்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த டைம் வரும்போது நிச்சயமாக இழப்பீடு வந்துடும். பணம் ஏமாறப்பட வேண்டிய சூழ்நிலை, பணத்தை தொலைக்க வேண்டிய விஷயமா அந்த இடத்துல வந்துடும். ஸோ அதுக்கு மேலே பண்ணாதீங்க அப்படின்றதான் இவருக்கு நம்ம சொன்ன அறிவுரை. அதுதான் அறிவுரை இல்லை, இதுதான் ப்ரெடிக்ஷனாக சொன்னது. சாரி, ப்ரெடிக்ஷனாக சொன்னது, அறிவுரையெல்லாம் அவருக்கு நான் அதை சொல்லலை. ஸோ ஏன் அப்படி சொன்னோன்ற காரணம் இதான். சனி தசை சந்திர புத்தியும் சனி தசை செவ்வாய் புத்தியும் ஒரு சிறப்பளிக்காது. ஏன்னா அடித்தளமாக ரெண்டாம் இடத்து ஆப்போசிட்டான ரகசியம் இருக்கிறனால அந்த டைம் வரும்போது தான் அடி வாங்கும். எல்லா டைமுமே அடி வாங்காது. ஏன் எல்லா டைமும் அடி வாங்காதுன்னா, ஏன்னா ரெண்டு கூடிய அதிபதி சனி சுக்கிரனோட தொடர்புல நிற்கிறனால அந்த ரெண்டாம் அதிபதி நல்லா தான் இருக்குது, நல்லாவும் இருக்குது, நல்லா இல்லாமையும் இருக்குது. ஸோ அதனால் அந்த சனி தசை சந்திர புத்தியும் சனி தசை செவ்வாய் புத்தி, அடுத்து வர்றது சனியில ராகு, சனியில ராகு லக்னத்து 12ஆம் இடத்தில் ராகு நிற்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார் அப்படின்றால ஒரு வகையில் சிறப்பு தான்.
இருந்தாலும் சனிக்கு 12ல் ராகு, அதுக்கு வீடு கொடுத்த அதிபதி லக்னத்து 8ஆம் இடத்துல நிற்கிறாங்க. ஸோ சனியில் ராகும் அந்த அளவுக்கு சிறப்பினை கொடுக்காது. அடுத்து வரது சனியில் குரு. சனியில் குருவும் சஷ்டாங்க நிலையில் நிற்பது அப்படின்றது சிறப்பு இல்லாத ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ அடுத்தடுத்து வர தசா புத்தி அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய பாசிட்டிவிட்டியில் இல்லை. ஸோ ஒரு சனி தசை ஃபஸ்ட் ஆஃப் சனி தசை சுக்கிர புத்தி வரைக்கும் நல்லாயிருக்கும். அடுத்து வர தசா புத்தியில் கொஞ்சம் இவரை பிரச்சனை உள்ளாக்க வேண்டும் என்பதுதான் விதி பயணம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதனால் இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு ஆஃப் நல்லாயிருக்கும். அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டம்ன்றது இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம், கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க அப்படின்றதான் இவருக்கு ப்ரெடிக்ஷனு. சரிங்களா? ஸோ இதாங்க விஷயமே. ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், இல்லை தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், இல்லை வேறு ஏதாவது வேறு ஏதாவது பணம் போட்டு பணம் எடுக்கிறோம், இல்லை தொழில் பண்ணுறோம் அப்படின்றது அதில் இவர் ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படின்றது நம்மளோட ஜாதக கட்டத்தின் உள்ள கிரகநிலை பொறுத்து தான். அவர் எதில் போவார் அப்படின்றது அந்த காரத்துவம் பெற்றிருக்கம், எந்த கிரகம் சுபிச்சமாக இருக்குது, எந்த கிரகம் வலிமையாக இருக்குது, லக்கணத்துக்கும் ராசிக்கும் 10ஆம் இடத்துல எந்த கிரகம் தொடர்பு கொண்டு இருக்குது, அதெல்லாம் வச்சு சொல்லக்கூடியது. பட் அதில் ஜெயிப்பாரா தோப்பாரா, நம்ம எல்லாரோட கான்செப்ட்னா ஏதாவது தொழில் பண்ணி எப்படியாவது சம்பாதிச்சணுன்ற அந்த எண்ணம் தான். அப்போ ஏதாவது தொழில் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த சம்பாத்தியம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடம் நல்லா இருக்கணும், 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் நல்லா இருக்கணும். ஸோ அப்படி நல்லா இருந்தால் நிச்சயமாக நம்ம வெற்றி பெற முடியும். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.